நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ட்ரம்ப் வந்து நம்மளுக்கு பாகிஸ்தான் தேவை, பாகிஸ்தானை ஒரு கிரவுண்டு மாதிரி நம்ம பயன்படுத்திக்கலாம், ஆப்கானிஸ்தானை பிடிப்பதற்கு நம்ம பயன்படுத்திக்கலாம், இந்தியாவை கண்டெயின் பண்ணுவதற்கு நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பல விதத்தில் யோசிச்சுட்டு இருந்தாலும் அந்த பாகிஸ்தானை வீக்காக்குற மாதிரி இந்தியா பல விஷயங்களை செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. பாகிஸ்தான் இராணுவத்தை போட்டு புரட்டி எடுத்து வந்துட்டு இருக்காங்க. நேற்று பாகிஸ்தானினுடைய மிலிட்ரி ஸ்போக்ஸ் பர்சன் அந்த நாட்டினுடைய மக்களுக்கு ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்துருக்கிறார், ஒரு முக்கியமான ஸ்பீச்சு. அதில் இந்தியா சம்மந்தமாக ஆப்கானிஸ்தான் சம்மந்தமாக தான் ஒரு பெரிய அளவுக்கு பேசியிருக்கிறாரு. ஸோ அந்த ஸ்பீச்சை பார்க்குறப்போ என்ன ஒரு விஷயம் புரியுது அப்படின்னா, ட்ரம்ப் அமெரிக்காவினுடைய சிஐஏ இந்தியாவை பார்த்து பொறாமப்படுறதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ட்ரம்ப் ஏன் இந்தியா மீது இவ்வளோ காண்டா இருக்கிறார் அப்படின்றது புரியுது. சரி, பாகிஸ்தானோட ஸ்போக்ஸ் பர்சன் நேற்று என்ன சொன்னார் இந்த விஷயத்துக்கு நான் வர்றேன். டிடிபி, அதாவது பாகிஸ்தான் தலிபன்கள், இப்போ பாகிஸ்தான் இராணுவத்துக்கு எதிராக செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்கல்ல, அவங்க ஒரு டெடிக்கேட்டட் ட்ரோன் விங் வச்சுருக்கிறாங்க. அதில் ஆர்ம்டு ட்ரோன்ஸ் அவங்க ஆப்ரேட் பண்ணுறாங்க. பாகிஸ்தானுடைய மிலிட்ரி போஸ்டின் மீது அந்த ட்ரோன்ஸை வச்சு அவங்க தாக்குதல் நிகழ்த்துறாங்க. அதாவது ட்ரோன்ஸ் அப்படின்னா குவாட் காப்டர் ட்ரோன்ஸு, நீங்கள் கல்யாணத்துலலாம் பார்த்துருப்பீங்களா? ஸோ அதிலே பெரிய ட்ரோனு அம்யூனிஷன் வந்து ட்ராப் பண்ணும். ஸோ அந்த ட்ரோன்ஸை வச்சு நம்ம மீது தாக்குதல் நிகழ்த்துறாங்க. இதுக்கு இந்தியாவினுடைய ஃபுல் அசிஸ்டன்ஸ் வந்து இருக்குது. இந்தியாவினுடைய சப்போர்ட்னால தான் இவங்க இப்படி செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்தியாவிலேருந்து பெரிய ஃபண்டு ஆப்கானிஸ்தானுக்கு போகுது, அதை டிடிபி வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு இந்த அஞ்சு வருஷத்தில் எவ்வளோ பயங்கரவாத தாக்குதல்கள் நிகழ்ந்தன, எவ்வளோ பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், எவ்வளோ இராணுவ வீரர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க அப்படின்ற அந்த இன்ஃபர்மேஷனையும் ஃபஸ்ட்டு வெளிப்படையாக முதன்முறையாக பாகிஸ்தான் மிலிட்ரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தலிபன்கள் ஆட்சிக்கு வந்த அந்த சமயத்தில் அறநூறு, எழுநூறு இந்த மாதிரி அந்த கேஷுவாலிட்டி இருக்குது. அடுத்த வருஷமும் அதே ரேஞ்சில் வந்துருக்கு. அடுத்து பார்த்தா அப்படியே ஆயிரத்துக்கிட்ட வந்து ஸ்பைக் ஆகுது. இப்போ போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கிறதுலே அதிகபட்சமாக ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி அஞ்சு சோல்ஜர்ஸ், நான் சொல்கிறது பாகிஸ்தான் இராணுவத்துக்கு ஏற்பட்ட இழப்பு, அவ்வளோ பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக இந்த அஞ்சு வருஷத்தில் கிட்டத்தட்ட நாலாயிரத்திற்கும் அதிகமான பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள், பேராமிலிட்ரி எல்லாம் சேர்த்து நாலாயிரத்துக்கும் அதிகமானோர் உயிரிழந்திருக்கிறாங்க. இதில் பிஎல்ஏ பலூச் போராளிகள் நடத்தின தாக்குதலும் அடக்கம். ஆனால் எயிட்டி பர்சன்டேஜ் உயிரிழப்பு வந்து பாகிஸ்தான் தலிபன்கள் நிகழ்த்தின தாக்குதல்னால வந்து வந்திருக்கு. ஸோ பாகிஸ்தானே நாலாயிரத்துக்கு மேலே கேஷுவாலிட்டி அப்படின்னு ஓப்பனாக அக்னாலேஜ் பண்ணுறாங்க அப்படின்னா பலி எண்ணிக்கை இன்னமும் பல மடங்கு அதிகம் இருக்கலாம். அடுத்து பதற்றத்தை அதிகமாக்கும் விதத்தில் பாகிஸ்தான் ஸ்போக்ஸ் பர்சன் ஒன்று சொல்கிறார். என்னன்னா, இந்த வருஷம் இந்தியாவும் ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தான் மீது ஒரு தாக்குதலை நிகழ்த்தலாம், வரப்போகிற காலங்களில் நிகழ்த்தலாம். ஸோ அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம ஒரு ஹார்ட் ஸ்டேட்டாக வந்து மாறணும், பயங்கரவாதிகளுக்கு எதிராக ரொம்ப கடுமையான நடவடிக்கைகளை நம்ம எடுக்கணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இவர் பேசியிருக்கிறதுக்கு ஆப்கான் அரசாங்கம் பயங்கரமான கண்டனங்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. உங்களுடைய ப்ரொபகேண்டாவை எங்களுக்கு அகேன்ஸ்டாக பயன்படுத்தாதீங்க, ஃபேக் ப்ரொபகேண்டா பண்ணாதீங்க, பொய் பிரச்சாரம் பண்ணாதீங்க, நீங்கள் உங்கள் நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை பாருங்கள், மொதல் நீங்களே அதை சார்ட் அவுட் பண்ணிக்கலாம், எங்கள் மீது குற்றச்சாட்டு வைக்கிறது வந்து அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு தலிபன்கள் ஒரு பயங்கரமான கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. சரி, இப்போ இதோட ட்ரம்ப்பை சம்மந்தப்படுத்தி பார்ப்போம். ட்ரம்ப் எப்படின்னா முதல் டேர்மில் கொஞ்சம் நல்லா ஆட்சி பண்ணார்.
ஆப்கானிஸ்தான்லேருந்து அமெரிக்க படைகளை வித்ட்ரா பண்ணணும், அமெரிக்காவுக்கு நிறைய கேஷுவாலிட்டி வந்துட்டு இருக்கு, ஸோ இதை வந்து ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வித்ட்ரா பண்ணார் ஃபோர்ஸஸ் எல்லாம். ஆனால் இப்போ பார்த்தா ட்ரம்ப் வந்து ஒரு எக்ஸ்பான்ஷனிஸ்ட் ட்ரம்ப்பாக வந்துட்டு இருக்கிறாரு. நான் கிரீன்லாண்டை பிடிக்கணும், நான் வெனிசுலாவை பிடிக்கணும், நான் கியூபாவை பிடிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. ஸோ இந்த வரிசையில் ஆப்கானிஸ்தான் எனக்கு திருப்பி வேணும், we want it back அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக அவரே ஓப்பனாக வந்துட்டு சொல்லியிருந்தார். ஸோ இதுக்கு பாகிஸ்தானினுடைய க்ளோஸ் சப்போர்ட்டை அமெரிக்கா எதிர்பார்க்குறாங்க. பாகிஸ்தான்லேருந்து தான் அடுத்து ஒரு அட்டாக்கை அவங்க லான்ச் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சிஐஏ ஏற்கனவே எல்லாமே திட்டம் போட்டு வச்சுருப்பாங்க. வெனிசுலாவினுடைய பிரசிடென்ட்டை பிடிப்பதற்கு அவங்க பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே நிறைய பிளான்லாம் போட்டு வச்சுருந்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி இப்போ ஆப்கானிஸ்தான் அவங்க பிடிக்கணும் அப்படின்னா பாகிஸ்தானினுடைய பெரிய சப்போர்ட் வந்து தேவை. ஆனால் அந்த பாகிஸ்தான் இராணுவம் இப்போது நிலை குலைந்து பெரிய அளவுக்கு இழப்புகளை சந்திச்சு ரொம்ப நொடிச்சு போயிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் தலிபன்கள். ஸோ அந்த தலிபன்களுக்கு இந்தியா ஒரு பெரிய மாரல் சப்போர்ட்டாக நம்ம வந்து இருக்கிறோம். ஏன்னா பாகிஸ்தான் வந்து இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக நிறையா வேலைகளை செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட பாகிஸ்தானுக்கு எதிராக நம்மளும் தலிபன்களும் ஒருங்கிணைந்து வந்துட்டு நிற்கிறோம். நம்மளுக்கு நம்மளுடைய ஃபாரின் பாலிசி தான் வந்துட்டு முக்கியம். ஸோ இது ட்ரம்ப்புக்கு வந்து பிடிக்கல. என்னடா பாகிஸ்தானை வச்சு அடிக்கலான்னு பார்த்தா பாகிஸ்தானே இப்படி வீக்காக இருக்கிறாங்களே அப்படின்றது அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய ஒரியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த தலிபன் கவர்மெண்ட்டுக்கு நம்ம பயங்கரமான சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கிறோம். அவங்களுடைய ஹெல்த் செக்டாருக்கு, அக்ரிகல்ச்சரல் செக்டாருக்கு எல்லாத்துக்குமே இந்தியாவிலேருந்து பயங்கரமான சப்போர்ட் போய்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள், மெடிக்கல் சப்ளைஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம வழங்குறோம். ஸோ இந்தியா வந்து இங்கே ஒரு ஸ்டெபிளைசிங் ஃபேக்டர் ஆப்கானிஸ்தானில் இருக்கிறது அமெரிக்காவுக்கு பிடிக்கல. இந்தியாவினுடைய ரா வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக தலிபன்களை இந்தியாவுக்கு ஃபேவரபுளாக கொண்டு வந்தது அமெரிக்காவுக்கு அவுட் ஆஃப் சிலபஸ் மாதிரி வந்து ஆயிருச்சு. பாகிஸ்தான் இவ்வளோ வீக்காக இருக்கிறாங்க அப்படின்றது அமெரிக்கா ரொம்ப ரியலைஸ் பண்ணது என்ன அப்படின்னா, ஆப்ரேஷன் சிந்தூர் அப்போ நம்ம பாகிஸ்தானினுடைய நியூக்ளியர் ஸ்டோரேஜ் சைட்ஸ் பக்கத்தில் தாக்குதல் நிகழ்த்தினோம். அவங்களுடைய எல்லா பேசஸின் மீதும் நம்ம மிசைல் அட்டாக் பண்ணோம். ஸோ அந்த நேரத்தில் பாகிஸ்தான் ட்ரம்ப் கிட்ட போயிட்டு வந்து கெஞ்சி இருக்கிறாங்க. லாபியிங் ஃபர்ம்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒரு சில குரூப்ஸ் இருப்பாங்க பிரசிடென்ட் அப்ரோச் பண்ணுற மாதிரி, பிரசிடென்ட்டுக்கு கன்சல்டேஷன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு சில டீம்ஸ் இருப்பாங்க, லா ஃபர்ம்ஸ் இருப்பாங்க, பிஸ்னஸ் குரூப்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாத்தையுமே பாகிஸ்தான் போய் அப்ரோச் பண்ணியிருக்கிறாங்க. கான்ஃப்ளிக்ட் நடந்துட்டு இருந்த சமயம், உச்சத்தில் இருந்த சமயத்தில் பாகிஸ்தான் மல்டிபிள் மீட்டிங்ஸ் வந்து ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு பல கோடி வந்து செலவு பண்ணியிருக்கிறாங்க. நிறையா லெட்டர்ஸையும் வந்துட்டு அமெரிக்கன் சைடுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அமெரிக்காவோட இன்டர்வென்ஷனை பெரிய அளவுக்கு வந்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ அமெரிக்காவுக்கு தான் அவங்கள வந்து பஞ்சாயத்து பண்ண கூப்பிட்டா பிடிக்குமே. ஸோ ட்ரம்ப் வந்து நம்ம சொல்கிறத கேட்கும் பிள்ளையாக பாகிஸ்தான் இருக்கிறாங்க, அவங்கள நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்போ இருந்து இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக ரொம்ப கடுமையாக பேசி வந்துட்டு இருக்கிறாரு. அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் கூட இந்தியா ஒரு பெரிய சூப்பர் பவர் மாதிரி செயல்பட்டதுக்கு ட்ரம்ப் கொடுக்க நினச்ச அந்த ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி தான் வந்துட்டு நான் பார்க்குறேன். வந்து ரஷ்யன் ஆயில் மட்டும் அப்படின்னு வந்துட்டு சொல்லிட முடியாது. ஒரு ரீஜனல் பவராக இந்த பாகிஸ்தான் விஷயத்தில் நம்ம செயல்பட்டது தான் ஒரு முக்கியமான காரணம். பாருங்க, ட்ரம்ப் நேற்று நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் மோடியை கிண்டல் பண்ணி பேசியிருக்கிறாரு. லாஸ்ட் டைம் மோடி வந்து என்னை மீட் பண்ண வந்தார். சார் நான் உங்களை பார்க்க முடியுமா சார், ப்ளீஸ் சார் அப்படின்னு வந்து சொன்னார். நான் எஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். மோடி வந்து என் மீது சந்தோஷமாக வந்துட்டு இல்லை, ஏன்னா நான் நிறையா டேரிஃப்ஸை இந்தியா மீது போட்டிருக்கேன், அவங்க நிறையா டேரிஃப்ஸ் வந்து பே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அவருக்கும் எனக்கு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது, ஆனால் அவர் வந்து இப்போதைக்கு ஹாப்பியாக இல்லை அப்படின்னு ட்ரம்ப் நம்மளை மட்டம் தட்டுற மாதிரி வந்து பேசியிருக்காரு. எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம் இந்தியா அமெரிக்கா சொன்னதை, ட்ரம்ப் சொன்னதை கேட்கல, ரொம்ப இண்டிபெண்ட்டாக செயல்பட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்ற அந்த ஒரு விஷயம்தான். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், அமெரிக்காவுக்கு பொதுவாக இந்தியா மீது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிருப்தி, ஒரு கோபம் இருக்கக்கூடிய முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக நம்ம ரஷ்யா கிட்ட டிஸ்கவுண்டட் க்ரூட் ஆயில் வாங்கினோம். ரொம்ப கம்மியான விலைக்கு வந்துட்டு நம்ம வாங்கிட்டு இருந்தோம். நம்மளுக்கு அது ரொம்ப ப்ராஃபிட்டபுளாக இருந்தது. ஸோ அந்த க்ரூட் ஆயில் ட்ரேடை நம்ம ருப்பியில் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நமக்கு ர நம்ம வந்து ரஷ்யாவுக்கு ருப்பியில் தான் கொடுத்தோம், டாலரில் கொடுக்கல. ஏன்னா சாங்ஷன்ஸ் இருக்குது, ஸோ அதனால் பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு ருப்பியில் பே பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ அமெரிக்காவுக்கு எப்பயுமே இந்த பெட்ரோ டாலர் ஈக்குவேஷன் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, டாலரை வச்சு தான் க்ரூட் ஆயிலை ட்ரேட் பண்ணணும் அப்படி தான் கல்ஃப் கண்ட்ரிஸை வந்து அவங்க ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து மிரட்டி வச்சிருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ எந்த நாடு டாலரை புறக்கணிக்கிறாங்களோ அந்த க்ரூட் ஆயில் ட்ரேடில் புறக்கணிச்சாங்க அப்படின்னா அது அமெரிக்காவுக்கு பிடிக்காது. சதாம் ஹுசேன் வந்து சொன்னார், நான் வந்து டாலரை யூஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு சொன்னார். அங்கே பிரச்சனை பண்ணி சதாம் ஹுசேனே காலி பண்ணிட்டாங்க. இன்னொரு பக்கம் லிபியாவில் கடாஃபியும் வந்துட்டு அதான் சொன்னார், அவரை காலி பண்ணிட்டாங்க. இப்போ வெனிசுலா இந்த ஆயில் ட்ரேடில் அமெரிக்காவுக்கு எதிராக செயல்பட்டு இருந்தாங்க. அங்கே என்ன நடந்தது அப்படின்ற பார்த்தீங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ இந்தியா இந்த ஆயில் ட்ரேடில் ரஷ்யா கிட்டேருந்து பெரிய அளவுக்கு ஆயில் இம்போர்ட் பண்ணுறாங்க, அதில் டாலரே இல்லை அப்படின்றப்போ அமெரிக்காவுக்கு அது அவங்களுடைய அடிமட்டத்திலேயே கை வச்ச மாதிரி ஒரு பெரிய கோபம் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ இது கூட சிஏஏ சொல்லி ட்ரம்ப் ரியாக்ட் பண்ணியிருக்கலாம், அமெரிக்கா அது ஒரு பெரிய த்ரெட்டாக வந்து பார்த்துருக்கலாம். ஸோ இந்தியாவினுடைய அந்த சாவர்னிட்டி, அந்த இண்டிபெண்ட் பாலிசி அப்படின்றது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத பாருங்கள். ஸோ இந்த இடத்துல நிறைய பேர் ஃபாரின் பாலிசி தெரியாதவங்க, புரியாதவங்க, குறிப்பாக எதிர்கட்சி வைக்கக்கூடிய விமர்சனம் பொதுவாக என்ன அப்படின்னா, மோடி உங்களை கிண்டல் பண்ணுறாரு, உங்களுக்கு ரோஷம் அல்ல, நீங்கள் ஏதாவது பதிலுக்கு ஸ்டேட்மெண்ட் சொல்லுங்களேன், மோடி அவர்களை ஏன் வாய மூடிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இந்த நேரத்தில் சொல்கிறாங்க. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் நம்ம பதிலுக்கு ஈக்குவலாக எல்லாத்தையுமே வந்துட்டு பேச முடியாது. ஏன்னா இங்கே நம்ம வெளிப்படையாக ஒரு விஷயத்தை ஒத்துக்கணும், அவங்க சூப்பர் பவர். நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே சத்தம் இல்லாமல் சைலண்ட்டாக தான் வந்துட்டு பண்ணுவோம். ஆனால் நம்மளுடைய மூவ்ஸ் எல்லாமே ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்துட்டு இருக்கும். போக போக இந்தியாவினுடைய நிலைப்பாடு இன்னும் நம்மளுக்கு ரொம்ப கிளியராக வந்துட்டு தெரியும். இப்போ கூட ட்ரேட் டீலில் பாருங்கள், நம்ம மீது அவ்வளோ ப்ரெஷர் வந்துட்டு போட்டோம். நம்ம அந்த டைரி செக்டாரையும் அக்ரிகல்ச்சரல் செக்டாரையும் ஓப்பன் பண்ணவே மாட்டோம் அப்படின்றதுல ஸ்ட்ராங்காக இருக்கிறோம். அதனால தான் ட்ரேட் டீல் இன்னமும் கையெழுத்தாகாமல் டிலே ஆகிட்டே போயிட்டு இருக்கு. எல்லா நாடுகளோடும் அமெரிக்கா ட்ரேட் டீல் போடுறாங்க, ஆனால் இந்தியாவோட மட்டும் அவனால் ஒரு ட்ரேட் டீல் போட முடியல. ஏன்னா அவங்களுடைய நெகோஷியேட்டிங் டேர்ம்ஸுக்கு நம்ம வரல. இப்போ பங்களாதேஷ் பற்றின ஒரு குட்டி அப்டேட் நியூஸ் பார்த்துடலாம். பங்களாதேஷில் இருக்கிற Hindu Buddhist Christian Unity Council வந்து அது வந்து ஒரு மைனாரிட்டி ஃபோரம், ஒரு குரூப்பு. ஸோ அவங்க வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. மிகவும் ஒரு பயமான ஒரு சூழல் இருக்குது, நாங்கள் எல்லாருமே அச்சத்தில் இருக்கிறோம் அப்படின்னு. இப்போ ரீசெண்டாக பங்களாதேஷில் நடந்த மைனாரிட்டிஸ்க்கு எதிராக நடந்த அந்த இன்சிடெண்ட்டை பாயிண்ட் அவுட் பண்ணி ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்கிறாங்க. அவங்க அந்த நாட்டினுடைய பிஎன்பி கட்சியினுடைய சேர்மேன் தரிக் ரஹ்மான் அவர்களையும் சந்தித்து அவங்களுடைய வருத்தத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போது உங்களுக்கு தெரியும் பங்களாதேஷில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு. ஒரு ஆட்சி மாற்றம் நிகழ்ந்ததுக்கு அப்புறமாவது நிலைமை மாறுமா அப்படின்றத வந்து நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். பிஎன்பி கட்சி அடுத்து ஆட்சிக்கு வந்தால் நிலைமை கொஞ்சம் மாறும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா இந்தியா வந்து ஒரு லைட்டாக ஒரு சப்போர்ட் வந்து பிஎன்பி கட்சிக்கு கொடுக்குற மாதிரி தெரியுது. இப்போ அந்த கட்சியினுடைய தலைவி கலிதா ஜியா உயிரிழந்ததுக்கு நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டரே போயிட்டு வந்தார். ஸோ தரிக் ரஹ்மான் அந்த கட்சியினுடைய சேர்மனை சந்தித்து பேசிட்டு வந்தார். ஸோ நிலைமை மாறும் அப்படின்ற அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் இருப்போம். அடுத்தடுத்து என்ன நிகழ்வுகள் நடக்குது அப்படின்றத க்ளோஸாக ஃபாலோ பண்ணுவோம். ஸோ இப்போ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோவை மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எப்படி அமெரிக்காவோட ஈகோவை நம்ம டச் பண்ணி நிறைய இடங்கள்ல அவங்களுக்கு வந்து ஃப்ரஸ்ட்ரேஷன் ஏற்படுத்தியிருக்கிறோம் அப்படின்றத உங்களுடைய நண்பர்களும் தெரிஞ்சுக்கிட்டும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.